ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சட்னி பண்ண போகிறேன். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இதுக்கு வந்து நல்லா இளமான முருங்கைக்கீரையாக எடுத்துக்கணும், ரொம்ப முத்தலாக இருக்கக்கூடாது. இது வந்து நல்லா சாஃப்டாக வந்து இளங்கீரை, முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ் கீரையாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் க்ளீனாக ஆஞ்சி வச்சுருக்கேன். நான் இதை இலையை மட்டும் ஆஞ்சிக்கோங்க சட்னின்றதுனால. இப்போ நான் பாருங்கள், இந்த பவுலில் வந்து ஒரு கிண்ணம் ஃபுல்லாக எடுத்திருக்கேன் நான். இது தேவையான ஐட்டம் இந்த கீரை. அடுத்து ஒரு 2 டீஸ்பூனு பச்சைப்பருப்பு, 4 பச்சை மிளகா, 2 தேங்காய் துண்டுகள், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி. இந்த முருங்கைக்கீரை ஃப்ளேவரை மாற்றுறதுக்கு ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகள் எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். பார்ப்போம் எப்படி அரைக்கலான்னு. இப்போ முருங்கைக்கீரையை நல்லா அலசி பிழிஞ்சு வச்சுட்டேங்க. ஒட்டை பிழிஞ்சு வச்சுருங்க, தண்ணி இல்லாமல் இருக்கணும், தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா மூணுத்தையும் நல்லா அலசி பிழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு கடாயை வச்சுப்போம். இப்போ ஒரு கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து இந்த முருங்கைக்கீரை எடுத்து போட்டுப்போம். இதில் கொஞ்ச நேரம் நல்லா வந்து வதக்கலாங்க. இதை தண்ணி கொஞ்சம் கூட வைக்கக்கூடாது. வதக்கணுன்னா பாருங்கள் எவ்வளோ அவ்வளோ கீரை வந்து தவுளோண்டு ஆகிடும். ரொம்ப நேரமும் வதக்க தேவையில்ல. இல்லை காம்புகள் இருந்தால் எடுத்துருங்க. தீயை குறைச்சி வச்சே வதக்குங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. அடுத்து இதை போட்டுப்போம். கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப அதிகமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா அந்த ஃப்ளேவருக்காக தான் நான். முருங்கைக்கீரை ஃப்ளேவர் சில பேருக்கு பிடிக்காது. முருங்கைக்கீரையில் எப்படி சட்னி சாப்பிட்றதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து முருங்கைக்கீரையை சாப்பிட வைக்கிறதுக்காக புதினா சட்னின்னு சொல்லி கொடுத்துடலாம். அதுக்காக தான் இந்த மேட்சிங்கு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், கீரையை வதக்கி எடுத்தாச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ கொஞ்சமாக ஆயிடுச்சு பார்த்தீங்களா வதக்கினோடனே. அதே கடாயை வச்சுப்போம். அந்த கடாயில் இந்த பச்சை பயிறு, பாசிப்பருப்பு இருக்கு இல்லைங்களா, முழு பயிறு, அதை வந்து வறுத்துக்கலாம். இது அதை பைண்டிங்காக தாங்க வறுக்கிறேன் நான். ஒரு ரொம்ப ஒரு கீரை மாதிரி இல்லாமல் அது ஒரு துவையல் மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வறுத்துக்கலாம் நல்லா. இதில் வறுப்பட்டுடுச்சு. இதில் பச்சை மிளகாவும் இஞ்சும் போட்டுக்கலாம்.
ஆயிலெலாம் ஊற்ற தேவையில்லைங்க. அந்த கீரை பொரிச்ச அதே கடாயில் ஹீட்லேயே நீங்கள் இதை தனியாக வதக்கலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த ஜாரில் நம்ம வறுத்ததெல்லாம் போட்டாச்சு. இதில் வந்து ஸ்பெஷலாக ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். இது வந்து நெல்லிக்காய் துண்டு. நம்ம புளிக்கு பதில் பெரிய நெல்லிக்காய் துண்டு வந்து 2 துண்டு சேர்க்குறோம் இதில். இதை ஃபஸ்ட்டு நல்லா வந்து கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொரகொரப்பாக அரைச்சாச்சுங்க. இப்போ இதில் வந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு அடுத்து வந்து கீரை எடுத்து இதில் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, வதக்கிய முருங்கைக்கீரை போட்டாச்சுங்க. இதோட வந்து சத்து வந்து சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ இருக்குதுங்க. இந்த கீரையாக பொரியலாக கடையெல்லாம் கொடுக்காம இந்த மாதிரி சட்னியாகவும் பண்ணி கொடுக்கலாம். எல்லா வகை கீரைங்களும் நீங்கள் சட்னி செய்ய ஆரம்பிச்சிருங்க இனிமேல். அவ்வளோதாங்க, சட்னி நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க பாருங்கள். இப்போ இது ஒரு பவுலில் போட்டுடலாம். அவ்வளோதான், ஒரு பவுலில் போட்டாச்சு. கண்டிப்பாக வந்து முருங்கைக்கீரை கசக்கும்னு நினைக்காதீங்க. இது வந்து கண்டிப்பாக கசக்காது. அப்படியே புதினா சட்னி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் புதினா சட்னின்னு சொல்லி நீங்கள் வச்சிடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலைக்கு பதில் முருங்கைக்கீரையை போட்டு பொரிச்சிக்கலாம். இதுலேயே இங்கே பாருங்கள், தாளிக்கிறதுக்கு அவ்வளோதான். இது வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும் இல்லைங்களா, கருவேப்பிலை மாதிரியே ஆகிடும். இப்போ வந்து முருங்கைக்கீரையில் கருவேப்பிலை போட்ட மாதிரி இதை பொரித்து இந்த மாதிரி தாளிக்கிறதுக்கும் நம்ம வந்து முருங்கைக்கீரை இலைகளை வந்து யூஸ் பண்ணலாம். நீங்களும் இந்த சட்னி செஞ்சு பயனடையணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.